அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. நிறைய பேர் வந்து kattalai kalithurai பற்றி ஒரு தெளிவான கருத்து கொண்டு ஒரு வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பல குழப்பங்கள் இருக்கு, அதனால தெளிவான ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்கள். அதன்படி இந்த வீடியோ அமைகின்ற இப்ப ஆக இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு kattalai kalithurai. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லி சொன்னோம்னாக்கும் எழுத்தண்ணி பாடப்படுகின்ற கலி யாப்பு. யாப்புனா பாடல்னு அர்த்தம். சரிங்களா? களி கலிப்பாவில் அமைகின்ற பாடல் என்று பொருள். துறைனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா பாயனத்தினுடைய ஒரு வகைக்கு உரிய பெயர். சரிங்களா? ஆக கட்டளை கலித்துறைனா என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ அது எப்படி பாருங்களேன். எழுத்தண்ணி பாடுகிற பொழுது ஒற்றை எழுத்துக்கள், அதாவது புள்ளி வைத்த எழுத்துக்கள், அதாவது மெய் எழுத்துக்கள் எல்லாவற்றையும் நீக்கி விட வேண்டும். நீக்கிட்டு உயிர் அல்லது உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும் எண்ணி எழுதுவதுதான் kattalai kalithurai. இப்போ உதாரணமா இந்த இடத்துல இப்ப எழுத்தண்ணி இருக்கு இல்லையா, இந்த இத்து எடுத்துருங்க, இந்த இன் எடுத்துருங்க, இந்த இப்பு எடுத்துருங்க. அப்போ இங்க உயிரெழுத்து இருக்கு, இந்த உயிர்மெய் எழுத்து இருக்கு. இந்த மாதிரி உயிர் எழுத்துக்கள் அல்ல உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி அமைத்து பாடப்படுவதுதான் kattalai kalithurai. சரிங்களா? இதனை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னா காரைக்கால் அம்மையார் அவர்கள். எதுல பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இரட்டை மணி மாலையில பத்து பாடல்கள் இந்த மாதிரி தான் அந்த அம்மா பாடியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒருத்தர் பாடியிருக்காரு, சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிறவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா பொன் வண்ணத்து அந்தாதி, அதுல நூறு பாடல்கள் அமைத்திருக்கின்றார் kattalai kalithurai அமைப்பில். சரிங்களா? அதாவது பொன் வண்ணம் மண் வண்ணம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து ஈசனுக்கே என்று அந்த பாடல் முடியும். சரிங்களா? அந்த மாதிரி அவரும் கட்டளை கலித்துறையில் பாடியிருந்தார். நன்றாக பாருங்க, சேரமான் அவர் மன்னர், அவர் சேர சேர நாட்டை ஆண்ட ஒரு மன்னர், அவர் பாடிய பாடல் கட்டளை கலித்துறையில். சரிங்களா? இப்ப அடுத்து மூன்றாவது வகையிலான கருத்து என்ன? இப்ப எழுத்தண்ணி பாடுதல்னு சொன்னோம் பாருங்களேன். இப்போ ஒரு அடி வந்து நேரசையில தொடங்குது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மெய் எழுத்துக்களை எல்லாம் நீக்கிட்டோம்னாக்கோ அந்த ஒரு அடியில பதினாறு எழுத்துக்கள் தான் இருக்கணும். இப்ப இது ஒரு அடின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அடியில பாத்தீங்கன்னா நான்கு சீர்கள் இருக்கும். அந்த நான்கு சீர்கள்லையும் இருக்க அந்த மெய் எழுத்துக்களை எல்லாம் நீக்கிட்டு உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்து தான் இருக்கணும். அந்த மாதிரி இந்த நான்கு சீர்கள்ல பாத்தீங்கன்னா மொத்தத்துல பதினாறு எழுத்துக்கள் தான் இருக்கணும். சரிங்களா? அதாவது எப்போன்னா இந்த முதல் சீர் வந்து நேரசை அப்படின்னு தொடங்கணும். நேரசைனா இப்ப தேமா, அப்ப நே வந்து தேமா அப்படிங்கிற தேன்றது வந்து நேரசையில தொடங்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, நிறை அசையில தொடங்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அதே மாதிரி தான் மெய் எழுத்துக்கள் நீக்கிவிட்டு பதினேழு எழுத்துக்கள் இருக்குமாறு பாட வேண்டும். அப்ப நேரசையில் தொடங்கினால் பதினாறு, நிறை அசையில் தொடங்கினால் பதினேழு.
சரிங்களா? அப்போ இப்ப நான்கு அடி ஒரு பாடல், ஒரு kalithurai பாடல்னு வச்சுக்கோமே. நேரசையில தொடங்கிச்சு அப்படின்னா நான்கு அடிகள் தானே. அப்ப பதினாறு பெருக்கல் நான்கு அறுபத்தி நான்கு எழுத்துக்கள். நிறைய செல்ல பதினேழு எழுத்துக்கள். எனவே பதினேழு பெருக்கல் நான்கு அறுபத்தெட்டு எழுத்துக்கள். சரிங்களா? இப்ப இது முதல் கருத்து. அடுத்து இரண்டாவது பாருங்களேன், ஐந்து சீர்கள். இப்ப நான்கு சீர்கள் கொண்ட பாடல்னு பார்த்தோம். இப்ப ஐந்து சீர்கள் கொண்ட kalithurai பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னா இறுதி சீர் மட்டும் விளங்காய்ன்னு சொல்லி முடியணும். விளங்காய் அதாவது என்ன, பூ விளங்காய், கரு விளங்காய், அந்த மாதிரி முடியணும். அதே மாதிரி அப்ப மீதி இருக்க நாலு இருக்கு இல்லையா, மொத்தம் ஐந்து சீர்கள் கொண்ட kalithurai, அதுல ஏனைய நான்குல வந்து விளங்காய் வாய்ப்பாடு வரவே கூடாது. மா விளம் அல்லது காய். மா விளம்னா என்ன அர்த்தம்? தேமா புளிமா. அடுத்து விளம்னா பூவிளம் கருவிளம். காய்னாக்கும் தேமாங்காய் புளிமாங்காய் பூவிளங்காய் கருவிளங்காய் அப்படின்னு அதுதான் வரணும். சரிங்களா? அதுலயும் பார்த்தீங்கன்னாக்கும் விளங்காய் வாய்ப்பாடு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தேமாங்காய் புளிமாங்காய் அது மட்டும்தான் வரணும், விளங்காய் வரக்கூடாது. அதாவது பூவிளங்காயும் கருவிளங்காயும் வரக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி தலைன்னு சொல்லி சொன்னா வெண்தலை. சரிங்களா? அடுத்து வெண்தலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது மாமுன் நேரும் நிறை முன், அதாவது கனி முன் நிறையும் அமைவது. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா மாமுன் நிறையும் விளமுன் நேரும் அமைவது இயற்சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டலை அப்படின்னு சொல்லி சொன்னா காய் முன் நேர் அமைவது. ஆக இந்த மாதிரியான வெண்தலைகள் தான் அமைய வேண்டும். ஓசை என்னும் பொழுது செப்பல் ஓசை. இந்த பாடல் வந்து ஏ என்று முடிவது சிறப்பு. சரிங்கம்மா, இந்த மாதிரி யாராவது பாடியிருக்காங்களா? ஏற்கனவே நான்கு அடிகள் கொண்ட பாடல் நம்ம பார்த்தோம், ரெண்டு பேர் சான்று பார்த்தோம். இதுக்கு யார் பாடியிருக்காங்களா? பாடியிருக்காங்க. பாரதிதாசன் பாடியிருக்கின்றார். திருக்குறளுடைய பெருமையை விளக்கி ஐந்து kattalai kalithurai பாடல்களை அவர் பாடியிருக்கின்றார். அந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கும் தெள்ளு தமிழ் நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள்னு சொல்லி ஆரம்பிச்சு வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே இந்த வையகமே அப்படின்னு சொல்லி அந்த பாடல். நம்ம வந்து இது வரைக்கும் தேர்வுல வந்து இந்த வினா பார்த்திருப்போம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே இந்த வையகமே, இது யார் கூறிய கூற்று அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அந்த பாடல் பார்த்தீங்கன்னா kattalai கலித்துறையில் அமைந்த பாடல், பாரதிதாசன் எழுதிய பாடல். சரிங்களா? ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மூன்றாவதா நம்ம பார்த்த கருத்து. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா kattalai கலித்துறையில் எந்தெந்த நூல்கள் அமைந்திருக்கின்றன? வீர சோழியம், யாப்பருங்கல காரிகை, நவநீத பாட்டியல், வரையறுத்த பாட்டியல், அளவை விளக்கம் ஆகிய நூல்கள் kattalai கலித்துறையில் அமைந்திருக்கின்றன. ஆக முதல்ல kattalai கலித்துறைனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பொருள் பார்த்தோம். அடுத்ததாக அந்த kattalai கலித்துறையில் யார் யார் பாடியிருக்காங்க, இதுக்கு முன்னால யார் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல யார் பாடியிருக்காங்க, நான்கடி கொண்ட பாடல்னா எவ்வாறு அமைதல் வேண்டும், அதாவது நேர செயல் தொடங்கினால் நிறைய செயல் தொடங்கினால், ஐந்து சீர்கள் கொண்ட பாடல் என்றால் அது எவ்வாறு அமைய வேண்டும் என்று நாம் பார்த்தோம். அதே மாதிரி அமைந்திருக்கின்ற நூல்கள் என்னென்ன என்பது நம்ம பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.